மே பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்நாளை உலகமெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற லட்சக்கணக்கான செவிலியர்கள் மிகவும் எழுச்சியோடும் மகிழ்ச்சியோடும் செவிலியர் திருநாளாய் உலக செவிலியர் தினமாய் நாம் அனைவரும் கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இத்தருணத்தில் உங்களுக்கெல்லாம் என்னுடைய வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்வதில் நானும் ஒரு செவிலியனாய் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நமது அம்மையார் பிளாரன்ஸ் நைட்டிங்கேல் பிறந்த நாளான ஆயிரத்தி எட்நூத்தி இருபதாம் நா இருபதாம் இருபதாம் ஆண்டு மே பனிரெண்டாம் நாள் இத்தாலியில் பிறந்த பிளாரன்ஸ் நைட்டிங்கேல் அம்மையாரின் பிறந்த நாளை நாம் அனைவரும் செவிலியர் தினமாக கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு சர்வதேச செவிலியர் சம்மேளனத்தால் இன்டர்நேஷனல் நர்சிங் கவுன்சிலால் அங்கீகரிக்கப்பட்ட இந்நாளை நாம் செவிலியர் தினமாக கொண்டாடி மகிழ்கின்றோம். பிளாரன்ஸ் நைட்டிங்கேல் அம்மையார் கிரேமியன் வார்வில் வீரர்கள் காயமுற்று கடந்த பொழுது கையில் லாந்தர் விளக்கோடு சிகிச்சை அளித்து அவர்களின் உயிர் காக்க தன் பணி தனது உன்னத பணியினை மேற்கொண்டார் என்பதை நாம் எல்லோரும் அணிவோம் அறிவோம். இத்தகைய சிறப்புமிக்க பிளாரன்ஸ் நைட்டிங்கேல் அம்மையாரின் பிறந்த நாளை நாம் அனைவரும் செவிலியர் தினமாக கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இம்முக்கியமான தருணத்தில் செவிலியர் துறையில் நூற்றாண்டு ஒரு நூற்றாண்டாய் எத்தனையோ புரட்சிகள், எத்தனையோ போராட்டங்கள், செவிலியர் உரிமை காக்க களங்கள் எத்தனையோ நாம் கண்டிருக்கின்றோம், படித்தும் தெரிந்திருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலகட்டமானது செவிலியர் வாழ்வில் மிக இன்றியமையாத மிக முக்கியமான காலகட்டமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. நம் உரிகள் உரிமைகள் யாவையும் பறிகொடுத்து பறிகொடுத்து கொண்டிருக்கின்றோம். நம் கடமைகள் நம் கடமைகளை நாம் செவ்வன செய்தால் கூட அதற்கேற்ற ஊதியமோ அதற்கேற்ற பலனோ நமக்கு முழுமையாக கிடைக்கப்பெறுவதில்லை. செவிலியர் நல செவிலியர் நலன்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நசுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அரசு வேலை என்ற பெயரில் அடிமாட்டு ஊதியம், உழைப்பு சுரண்டல் நடந்து கொண்டிருக்கின்றது. அதிகார சுரண்டலுக்கு எதிராக, அதிகார அடக்குமுறைக்கு எதிராக செவிலியர்களாகிய நாம் எப்பொழுதும் கிளர்த்து கிளர்ந்தெழுந்து போராடி கொண்டிருக்கின்றோம். ஆனால் பயன் என்ன? இன்று கூட தமிழ்நாட்டில் செவிலியர்களாகிய நாம் எத்தனை பிரிவுகளாக பிரிந்து கிடக்கு பிரிந்து கிடக்கின்றோம். நிரந்தர செவிலியர்கள், தற்காலிக செவிலியர்கள், ஒப்பந்த செவிலியர்கள், எத்தனை பிரிவுகள் நமக்குள், எத்தனை பாகுபாடுகள் நமக்குள். செவிலியத்துறை எத்தகைய வீழ்ச்சியை கண்டிருக்கின்றது. அறுபாடு எத்தனையோ செவிலிய தலைவர்களால் அறுபாடுபட்டு வளர்க்கப்பட்ட உருவாக்கப்பட்ட அந்த செவிலியத்துறையானது இந்த காலகட்டத்தில் எத்தனையோ வீழ்ச்சிகளை சறுக்கல்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றது. என்ன செய்ய போகிறோம் நாம்? இச்செவிலியர் தினத்தில் ஒரு நல்லதொரு ஒற்று ஒன்றுபட்டு நல்லதொரு முடிவினை எடுத்து அனைவரும் ஒன்றுபட்டு நம் இலக்கினை அடைய வேண்டும். நூற்றாண்டு கண்ட செவிலியத்துறையின் பிரமிக்கத்தக்க வளர்ச்சியை மாற்றங்கள். நானும் ஒரு செவிலியனாய் என் மனதுக்குள் மெல்ல அசை போட்டு சிலாய்க்கின்றேன். நம் ஆள் மனதுக்குள் ஆயிரம் எதிர்பார்ப்புகள், ஆயிரம் ஏமாற்றங்கள் இருந்தாலும் நாம் செவிலியர் என்பதில் இருமாப்பு கொள்கிறோம். பிளாரன்ஸ் நைட்டிங்கேல் தொடங்கிய இந்த பயணம் அன்பரசு வரை தொடர்கிறது. அன்பரசு வரை தொடர்கிறது. வெண்ணிறை ஆடை வெண்ணிறை ஆடை உடுத்திய பிணி நீக்கும் பணியாளர்கள், முன்கள பணியாளர்கள், தன்னலன் துறந்து பிறர் நலன் பேணும் சேவைகள், கோவிட் பெருந்தொற்றை கத்தியின்றி ரத்தமின்றி வென்ற போராளிகள், அன்பெனும் ஆயுதத்தை ஏந்தி அறவெளியில் போர் புரியும் சாணக்கியர்கள், நாடு மொழி இனம் இவை கடந்து அன்பு சகோதரத்துவம் சகோதரத்துவம் இவைகளோடு பிணைக்கப்பட்ட உங்கள் வாழ்வு, உங்கள் சேவை என்றும் தொடரட்டும். வெண்மை அவர்களின் உடைகள் உடைகளில் மட்டுமல்ல, உள்ளங்களிலும் தான். பிணியோடு இணைந்த பணி இவ்வுலகில் எவருக்குத்தான் வாய்க்கும்? பிணியோடு இணைந்த பணி இவ்வுலகில் எவருக்குத்தான் வாய்க்கும்? இல்லங்களில் வறுமை ஆனாலும் முகங்களில் மகிழ்ச்சி. இல்லங்களில் வறுமை ஆனாலும் முகங்களில் மகிழ்ச்சி. தன் பிள்ளை பசியாற்ற நேரமில்லை, ஆனால் ஊர் பிள்ளை பசியாற்ற நிக்கு. பச்சிளம் குழந்தை பராமரிப்பு வார்டில் பணி, நிக்கு வார்டில் பணி. தன் தாய் தந்தையர் நலனில் உடல் நலனிலோ தன் உடல் நலனிலோ அக்கறை இல்லை. ஆனால் அவர்களுக்கு ரத்த நமக்கு இரத்த கொதிப்போ சர்க்கரையோ தெரியவில்லை. ஆனால் ஊர் ஊர்பிணி நீக்க என்சிடி பணி. தன் தான் கர்ப்பிணி என்பதை மறந்து நிறை மாதத்திலும் பிரசவ வார்டு பணி, லேபர் வார்டு பணி. போன மாதம் ஏற்பட்ட வாகன விபத்தில் உடைந்த காலில் பொருத்தப்பட்ட பிளேட்டோடு தாய் வார்டு பணி, கேஷுவாலிட்டி பணி. அந்தோ பரிதாபம் செவிலியர் நிலை, அந்தோ பரிதாபம். யாருக்குத்தான் வாய்க்கும் இந்த வாக்கியம்? ஊர் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானாய் வளரும் என்ற நம்பிக்கையில் ஊர் பிணி நீக்கும் பிணி நீக்கி தன் பணி முடிக்கும் சேவைகள். என்ன என்னது ஒரு என்ன என்னது ஒரு தியாகம்.
ஒரு செவிலியரை நான் நிலவோடு ஒப்பிடுகிறேன். நிலவு அவள் வெண்மையானவள், நானோ வெண்மைக்குள் மென்மையானவள். ஒரு செவிலியர் சொல்கிறார், நிலவு அவள் வெண்மையானவள், நானோ வெண்மைக்குள் மென்மையானவள். நட்சத்திர கூட்டத்தின் நடுவே நிலவின் வாழிடம், நோயாளர்களுக்கு நடுவே எனது வாழ்க்கை, நோயாளிகளை சுற்றியே எனது வாழ்க்கை. நிலம் நிலவு சில நேரம் சில நேரங்களில் மறைந்து போகலாம், எனக்கோ ஓய்வு என்பது தேநீர் அருந்தும் வேலை மட்டும். நிலவுக்கோ பதினஞ்சு நாட்களுக்கு ஒரு முறை வளர்பிறை தேய்பிறை, எனக்கோ பதினஞ்சு நாட்களுக்கு இரவு பணி, பதினேழு பதினஞ்சு நாட்களுக்கு பகல் பணி. பகலில் நிலவு தூங்கலாம், எனக்கோ பகலும் இரவும் ஒன்றுதான். பூமியை சுற்றியே நிலவு நிலவின் பயணம், எனக்கோ நோயாளிகளை சுற்றியே எனது பயணம்.